தினத்தந்தி நாளிதழ் TNPSC group four தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். வாணிதாசனின் நூல்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவரது சிறப்பு பெயர்கள் கவிஞரேறு, பாவலர் மணி. இவருக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியுள்ளது. இவரது நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படும் கவிஞர். Answer option D Abdul Rahman. Kavikko Abdul Rahman அவர்கள் மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என பாராட்டப்படுபவர். இவர் தமிழக அரசின் பாரதிதாசன் விருது மற்றும் தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். இப்பாடல் யார் இயற்றியது? Answer option B Kannadasan. கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். இவரது பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டவர். ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி. இச்சிந்தனை கருத்துக்கள் யாருடையது? Answer option C Mudiyarasan. Mudiyarasan அவர்களின் இயற்பெயர் துரைராசு. இவரது ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர். பூங்கொடி என்னும் காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசின் பரிசை பெற்றது. வீரகாவியம் தமிழ் வளர்ச்சிக் கழகம் பரிசு பெற்றது. தமிழரின் கப்பற்கலைகளை பற்றிய கூற்றுகளில் எது தவறு? சமுக்கு இது காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி, இது சரி. கப்பலின் முதன்மையான உறுப்பு அடிமர எறா. பருமல் கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மை கருவி, இது தவறு. நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர், இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு நான்கு சரி. அப்போ பருமல்னா என்னன்னா, பருமல்ங்கிறது கப்பலின் குறுக்கு மரம் தான் பருமல். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையிலும் அதற்கு பயன்படும் கருவி சுக்கான். பொறுத்துக. கவிஞர்களும் அவர்களோட இயற்பெயரும் கொடுத்துருக்காங்க. பாரதியார் சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம், சுரதா Rajagopalan, Vanidasan, Arangasamy. Answer option D. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். Answer option B Subburathinam. சுப்புரத்தினம்ங்கிறது யாரோட இயற்பெயர்? பாரதிதாசன் அவர்களோட இயற்பெயர். இந்த பாடல் வரிகளை இயற்றினது பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும். இப்பாடலடிகள் யார் யாரை பற்றி பாடியது? ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன் அவர்கள் பெரியாரை பற்றி பாடியது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும். கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் அமைந்துள்ளன. உமர்கயாம் ரூபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி ரூபாயத் என்ற சொல்லுக்கு நான்கடி செய்யுள் என்று பொருள். பொறுத்துக. கவிஞர்கள் கவிஞர்களும் அவர்களோட இயற்பெயரும் கொடுத்துருக்காங்க. புதுமை பித்தன் சோ விருத்தாசலம், ஈரோடு தமிழன்பன், ஜெகதீசன், வாணிதாசன், எத்திராசலு, Kannadasan, Muthiah. Answer option B. கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பழையனூரில் பிறந்தார். துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார். துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் சிறுகதை நூல்கள் கிடையாது, பாடல் தொகுப்புகள். தேன்மழை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. இது சரி. விடை ஒன்று ரெண்டு நான்கு சரி. வாழ்வினில் செம்மையை செய்பவன் நீயே என்ற யாருடைய தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி புரட்சிக்கவி. இது அவங்களோட சிறப்பு பெயர்களை வந்து ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கவிஞர்களுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்னு தெரிஞ்சாலே ஈஸியாக நம்ம விடை கண்டுபிடிச்சிடலாம். காந்திய கவி நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார், புரட்சி கவி பாரதிதாசன், மகாகவி பாரதியார், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கவியரசு என்ற பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? Answer option D Mudiyarasan. Parambu மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் முடியரசன் அவர்களுக்கு கவியரசு என்ற பட்டத்தை வழங்கினார். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்ற கூற்றை கூறியவர்? Answer option C Bharathidasan. Bharathidasan அவர்கள் புதுச்சேரியில் பிறந்தவர். தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். இவரோட படைப்புகள் சில: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம். நாடக சாலையொத்த நற்கலா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்ந்து என்று கூறியவர்? Answer option D Kavimani Desika Vinayaganar. Kavimani அவர்கள் பிறந்த ஊர் தேரூர். இவரது பெற்றோர் சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி. எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Asia என்ற நூலை ஆசிய ஜோதி என்று தமிழாக்கம் செய்துள்ளார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? Answer option A Bharathiyar. Namakkal கவிஞர் பற்றி எது தவறு? உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று சிறை சென்றவர். இது சரி. காந்திய கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு உயிரிழந்தார். இது தவறு. நாமக்கல் கவிஞர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, அவர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. அப்போ இங்கே தவறாக இருக்கிறது ஆப்ஷன் பி. வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள் இவருடைய பெற்றோர். மாநில அரசின் அரசவை கவிஞராகவும் சட்டமேலவை உறுப்பினராகவும் திகழ்ந்தார். இது சரி. கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option B Bharathidasan. Bharathidasan dash என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். Answer option D Pisiranthaiyar. கூற்றுகளை கவனி. ஏழைகளின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாம் எரிகின்றன. வள்ளிக்கண்ணன். ஏழைகளின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாம் எரிகின்றன. இந்த வரிகளை எழுதியவர் வள்ளிக்கண்ணன். முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும். இந்த வரிகளை எழுதினது சுரதா. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி. முடியரசன். வேர்களெல்லாம் விதையாகும் தினம் வேலையுண்டு குல மானமுண்டு வருங்காலமுண்டு அதை நம்பிடுவோம். இந்த வரிகளை இயற்றினது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கவிமணி தேசிக விநாயகனார் பற்றி எது தவறு? ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களை இயற்றியுள்ளார். இது சரி. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார். இதுவும் சரி. ரூபாயத் என்னும் நூல் நூற்றி ஐந்து பாடல்களை கொண்டுள்ளது. இது தவறு. ரூபாயத் என்பது நான்கடி செய்யுள். ரூபாயத் வாழ்க்கை தத்துவத்தை விளக்குகிறது. இது சரி. அப்போ தவறான கூற்று ஆப்ஷன் சி. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? Answer option A Subburathinadasan.
சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றால தன்னோட பேரை சுப்புரத்ன தாசன்னு மாற்றிட்டாரு. அதனோட சுருக்கம் தான் சுரதா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று கூறியவர் சுரதா. மழை வரும் என்றே மந்திரம் சேவிப்பது அந்த காலம், அது அந்த காலம். மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம், ஆமா இந்த காலம் என்று பாடலை பாடியவர். Answer option C Udumalai Narayana Kavi. Udumalai Narayana கவியோட இயற்பெயர் நாராயணசாமி. இவரோட சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். இவர் பிறந்த ஊர் உடுமலை. திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் மிகுதியாக பயன்படுத்தியவர் உடுமலை நாராயண கவி. ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி, ஃப்ரீ வெர்ஸ் என்று அழைக்கப்படும் வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர். Answer option B Bharathiyar.